Hello friends, welcome to my channel Spices of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் கதையில அத்தியாயம் 36 பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 36, அக்ரூரர் தூது. பிருந்தாவனம் எப்போதும் கிருஷ்ணரின் நினைவில் ஆழ்ந்திருந்தது. எல்லோரும் அவரின் லீலைகளை எண்ணியபடி பரமானந்த சாகரத்தில் மூழ்கியிருந்தார்கள். ஆனால் ஜட உலகம் மாசுக்கள் நிரம்பியதாகையால் விருந்தாவனத்திலும் கூட அசுரர்கள் அமைதியை குலைக்க முற்பட்டார்கள். அரிஷ்டாசுரன் என்ற அரக்கன் பெருத்த உடலும் கொம்புகளும் உடைய மிக பெரிய எருதின் வடிவில் விருந்தாவன கிராமத்தினுள் நுழைந்து குளம்புகளால் பூமியை கிளறியபடி குழப்பம் விளைவிக்கலானான். பெரும் பூகம்பம் ஏற்பட்டது போல நிலம் அதிர்ந்தது. அவன் பயங்கரமாக உருமிக்கொண்டு நதிக்கரையில் பூமியை கிளறிய பின் கிராமத்தினுள் நுழைந்தான். அவனின் உருமல் மிகவும் பயங்கரமாக இருந்ததால் அதை கேட்ட கர்ப்பிணி பெண்கள் சிலருக்கும் சினையுற்றிருந்த சில பசுக்களுக்கும் கர்ப்பசேதம் ஏற்பட்டது. எருதின் உடல் மிக பெரியதாகவும் பலமுள்ளதாகவும் இருந்ததால் மலையின் முகட்டில் மேகங்கள் சூழ்ந்திருப்பது போல் அவனின் உடல் மேலும் ஒரு மேகம் சுற்றி வந்தது. அரிஷ்டாசுரனின் பயங்கர உருவத்தைக் கண்டு ஆண் பெண் யாவரும் பெரும் அச்சம் கொண்டனர். பசுக்களும் மற்ற மிருகங்களும் கிராமத்தை விட்டு ஓடின. நிலைமை மிகவும் பயங்கரமாயிற்று. விருந்தாவன வாசிகள் எல்லோரும் கிருஷ்ணா எங்களை காப்பாற்றும் என்று ஓலமிட்டனர். பசுக்களும் ஓடுவதைக் கண்ட கிருஷ்ணர் பயப்படாதீர்கள் என்று எல்லோருக்கும் அபயமளித்தார். அரிஷ்டாசுரனை கிருஷ்ணர் விழித்து கூறினார், நீ மிகவும் இழிந்த பிராணி. கோகுலவாசிகளை ஏன் பயமுறுத்துகிறாய்? இதனால் உனக்கு ஏற்படும் நன்மை என்ன? என் அதிகாரத்திற்கு நீ சவால் விட எண்ணியிருந்தால் நான் உன்னோடு யுத்தம் செய்ய தயார். இவ்வாறு கிருஷ்ணர் அசுரனுக்கு சவால் விட்டார். கிருஷ்ணரின் சொற்களை கேட்ட அசுரன் மிகவும் கோபமுற்றான். கிருஷ்ணர் ஒரு நண்பனின் தோளில் கை வைத்தபடி எருதின் முன் வந்து நின்றார். எருது மிகுந்த கோபத்துடன் கிருஷ்ணரை நோக்கி முன்னேறியது. நிலத்தை தன் குளம்புகளால் கிளறியபடி அரிஷ்டாசுரன் வாளை உயர்த்தினான். வாளின் நுனியின் மேல் மேகம் ஒன்று சுற்றி வருவது போல் தோன்றியது. அவனின் கண்கள் சிவந்து கோபத்தால் சுழன்றன. கிருஷ்ணரை நோக்கி கொம்புகளை குறிவைத்தபடி இந்திரனின் வஜ்ராயுதம் போல் அசுரன் அவரை தாக்கினான். ஆனால் கிருஷ்ணர் உடனே அசுரனின் கொம்புகளை பிடித்து பெரிய யானை ஒன்று சிறிய எதிரி யானையை தாக்குவது போல் அசுரனை தூக்கி எறிந்தார். அசுரன் மிகவும் களைப்படைந்தான். அவனுக்கு வியர்த்தாலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு நிலத்திலிருந்து எழுந்து மிகுந்த கோபத்துடனும் பலத்துடனும் மீண்டும் கிருஷ்ணரை தாக்கினான். கிருஷ்ணரை தாக்க விரைந்த போது அவனுக்கு கடுமையாக மூச்சு வாங்கியது. மீண்டும் கிருஷ்ணர் அவனின் கொம்புகளை பிடித்து அவனை தரையில் எறிந்தபோது கொம்புகள் உடைந்தன. ஈரத்துணியை தரையில் துவைப்பது போல் கிருஷ்ணர் அசுரனை காலால் உதைத்தார். உதைப்பட்ட அரிஷ்டாசுரன் ரத்தமும் மலமூத்திரமும் சிந்தி விழிகள் பிதுங்கி மரணமடைந்தான். கிருஷ்ணரின் வியக்கத்தக்க சாதனையை பாராட்டி தேவர்கள் மலர் மாறி பொழிந்தார்கள். ஏற்கனவே விருந்தாவன மக்களின் உயிராகவும் ஆத்மாவாகவும் விளங்கிய கிருஷ்ணர் எருது வடிவில் வந்த அசுரனை கொன்ற பிறகு எல்லோருக்கும் கண்ணின் மணியானார். பலராமருடன் அவர் வெற்றிகரமாக விருந்தாவனத்துக்குள் பிரவேசித்தார். மக்கள் மிகுந்த ஆரவாரத்துடன் கிருஷ்ணரையும் பலராமரையும் போற்றி புகழ்ந்தார்கள். அதிசயத்தக்க செயல் புரிபவனை அவனின் நண்பர்களும் உறவினர்களும் பாராட்டி மகிழ்வது இயல்பு. இந்த சம்பவத்துக்கு பின் நாரத முனி கிருஷ்ணர் பற்றிய ரகசியத்தை வெளியிட்டார். நாரத முனி தேவதர்சன என்று அழைக்கப்படுகிறார்.
அதாவது தேவர்கள் மற்றும் அவர்கள் போன்ற உயர்நிலையில் இருப்பவர்களின் கண்களுக்கு மட்டும் அவர் தென்படுகிறார். ஆனால் எவ்விதத்திலும் தேவர்களுக்கு சமமாகாத கம்சனிடம் அவர் சென்றபோது கம்சனால் அவரை காண முடிந்தது. கம்சன் கிருஷ்ணரையே காண முடிந்ததென்றால் நாரத முனியை பற்றி என்ன கூறுவது? ஆனால் பொதுவாக பகவானாகிய கிருஷ்ணரையும் அவரின் பக்தர்களையும் காண்பதற்கு புனிதமடைந்த கண்கள் தேவை. புனித பக்தனுடன் தொடர்பு கொண்டிருப்பவனும் காண முடியாதனவற்றை காண முடியும். இது அக்ஞாதுஸ்கிருதி எனப்படும். அவன் தான் முன்னேற்றம் அடைந்து வருவது எப்படி என்பதை அறியாமல் இருக்கிறான். ஆனால் பகவானின் பக்தர்களை காண்பதால் அவன் முன்னேற்றம் அடைகிறான். நடப்புகளை துரிதப்படுத்துவது நாரதரின் நோக்கம். அசுரர்களை கொல்வதற்காக கிருஷ்ணர் தோன்றியிருந்தார். அசுரர்களில் மிக முக்கியமானவன் கம்சன். நிகழ்ச்சிகளை விரைவுபடுத்துவதை நோக்கமாக கொண்ட நாரத முனிவர் கம்சனிடம் வந்து உண்மைகளை எல்லாம் எடுத்துரைத்தார். வசுதேவரின் எட்டாவது மகனால் நீ கொல்லப்படவிருக்கிறாய். அந்த எட்டாவது மகன் கிருஷ்ணர். வசுதேவரின் எட்டாவது குழந்தை பெண் என்று நீ நம்பும்படியாக செய்யப்பட்டது. உண்மையில் அது அந்த நந்த மகாராஜாவின் மனைவியான யசோதைக்கு பிறந்த பெண் குழந்தை. வசுதேவர் அதை தன் குழந்தையின் இடத்தில் மாற்றி வைத்து விட்டார். எனவே நீ தவறாக புரிந்து கொள்ள நேரிட்டது. பலராமரை போல கிருஷ்ணரும் வசுதேவரின் மைந்தன். உனது கொடுமைக்கு பயந்து உன் கண்களில் படாமல் வசுதேவர் அவர்களை சாமர்த்தியமாக விருந்தாவனத்தில் மறைத்து வைத்திருந்தார். நந்த மகாராஜாவின் பாதுகாப்பில் கிருஷ்ணரும் பலராமரும் வளர்ந்து வந்திருக்கிறார்கள். குழந்தைகளை கொல்லும்படி விருந்தாவனத்துக்கு அனுப்பப்பட்ட உன் அசுர நண்பர்கள் எல்லாம் கிருஷ்ணர் மற்றும் பலராமனின் கைகளில் மடிந்தார்கள். நாரதமுனி கூறிய செய்திகளை கேட்டதும் கம்சன் தன் கூரிய வாளை எடுத்து தன்னை ஏமாற்றிய வசுதேவரை கொல்வதற்கு தயாரானான். நாரத முனிவர் அவனை சமாதானப்படுத்தினார். அவர் கம்சனிடம் கூறினார், உன்னை கொல்லப்போவது வசுதேவர் அல்ல. அவரை நீ கொன்று என்ன லாபம்? கிருஷ்ணரையும் பலராமரையும் கொல்லும் வழியை பார். கம்சன் தன் கோபத்தை தணித்துக் கொள்வதற்காக வசுதேவரையும் அவரது மனைவியையும் பிடித்து இரும்பு சங்கிலிகளால் பிணைத்து சிறையிலிட்டான். மேலும் கேசி என்ற அரக்கனை அழைத்து உடனே விருந்தாவனத்துக்கு சென்று கிருஷ்ணரையும் பலராமரையும் பிடித்து வரும்படி கட்டளையிட்டான். உண்மையில் கம்சன் கேசியை அனுப்பியது கிருஷ்ணர் மற்றும் பலராமரால் கொல்லப்பட்டு முக்தி பெறுவதற்காகவே. பின்னர் யானைகளை பயிற்றுவிப்பதில் வல்லவர்களான சாணூரன், முஷ்டிகன், சலன், தோசலன் ஆகியவர்களை அழைத்து அவர்களிடம் கூறினான், நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். விருந்தாவனத்தில் நந்த மகாராஜாவின் இல்லத்தில் இரு சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் பெயர்கள் கிருஷ்ணர், பலராமர். இருவரும் வசுதேவரின் குமாரர்கள். நான் கிருஷ்ணரால் கொல்லப்பட வேண்டும் என்று விதிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அறிவீர்கள். இவ்வாறு அசரீரி முன்பு அறிவித்திருக்கிறது. இப்போது நீங்கள் மல்யுத்தத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த விழாவை காண நாட்டின் பல பாகங்களிலிருந்து மக்கள் வருவார்கள். அந்த இரு சிறுவர்களும் இங்கு வருவதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். அவர்களை நீங்கள் மல்யுத்தத்தில் கொல்ல வேண்டும். மல்யுத்தம் வட இந்தியாவின் மக்களிடையே பெரிதும் விரும்பப்படுகிறது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் இவ்விளையாட்டை ரசித்தார்கள் என்று ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து தெரிய வருகிறது. கம்சன் ஒரு மல்யுத்த போட்டிக்கு ஏற்பாடு செய்து அதை மக்கள் வந்து காண்பதற்கு வகை செய்தான். யானை பாகர்களிடம் கூறினான், குவலயாபீடம் என்ற யானையையும் மறக்காமல் கொண்டு வாருங்கள். அதை மல்யுத்தம் நடக்கவிருக்கும் அரங்கின் வாசலில் நிறுத்தி வையுங்கள். கிருஷ்ணரையும் பலராமையும் அவர்கள் வந்தவுடன் பிடித்துக் கொள்ளுங்கள். சிவபெருமானுக்கு மிருக பலிகளையும் தனுர் யஞ்ஞம் எனப்படும் யாகத்தையும் சதுர்தசி என்ற யஞ்ஞத்தையும் செய்விக்கும்படி தன் அசுர நண்பர்களுக்கு கம்சன் ஆலோசனை கூறினான். சிவபெருமானின் முழுமையான அம்சமான காலபைரவருக்கு மிருக பலியிடப்படுவது உண்டு.
வைத்தியநாத தாமம் எனும் இடத்தில் இவ்வழக்கம் இன்றும் உள்ளது. கம்சன் இப்பிரிவினரை சேர்ந்தவன். சிறந்த அரசியல்வாதி ஆகையால் அவன் கிருஷ்ணரையும் பலராமையும் கொல்வதற்கு ஏற்பாடு செய்தான். பின்னர் வசுதேவரின் மகனான கிருஷ்ணரை அழைத்து வருவதற்காக அவர் பிறந்த யது வம்சத்தில் வந்தவரான அக்ரூரர் என்பவரை அழைத்து வருமாறு கம்சன் ஆணையிட்டான். அவர் வந்ததும் கம்சன் மிகுந்த மரியாதையுடன் அவரை வரவேற்று கூறினான், அருமை அக்ரூரரே, போஜ மற்றும் யது வம்சங்களில் உம்மை விட சிறந்த நண்பர் எனக்கு யாரும் இல்லை. நீர் மிகுந்த தயால குணம் உள்ளவர். எனவே நான் உம்மிடம் ஒன்று யாசிக்கிறேன். பகவான் விஷ்ணுவிடம் இந்திரன் சரணடைந்தது போல் நான் உன்னிடம் சரணடைகிறேன். நீர் உடனே விருந்தாவனத்துக்கு சென்று கிருஷ்ணர், பலராமர் என்ற பெயர்களுடைய இரு சிறுவர்களை காண வேண்டும். அவர்களுக்கென பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட இந்த நேர்த்தியான ரதத்தை எடுத்து சென்று அவ்விருவரையும் உடனே அழைத்து வரவும். இது நான் உன்னிடம் விடுக்கும் வேண்டுகோள். அவ்விரு சிறுவர்களையும் கொல்வது எனது திட்டம். வாயிலில் குவலாய பீடம் எனும் பெரும் யானை அவர்களுக்காக காத்திருக்கும். அந்த யானையை அவர்களை கொல்லக்கூடும். அவர்கள் ஒருவாறு தப்பிவிட்டால் அடுத்து அவர்களை நம் மல்லர்கள் சந்தித்துக் கொள்வார்கள். இது என் திட்டம். இவ்விரு சிறுவர்களையும் கொன்ற பின் விருஷ்ணி மற்றும் போஜ வம்சங்களை ஆதரிப்பவர்களான வசுதேவரையும் நந்தரையும் கொள்வேன். என் தந்தையான உக்ரசேனரையும் சகோதரன் தேவகனையும் கொள்வேன். ஏனெனில் அவர்கள் எனது விரோதிகள். எனது அரசியல் திட்டங்களில் எனக்கு இடையூறாக இருப்பவர்கள். இவ்வாறு நான் என் பகைவர்களை எல்லாம் ஒழிப்பேன். ஜுராசந்தன் என் மாமனார். துவிவிதா என்ற பெயருடைய குரங்கு நண்பன் ஒருவன் எனக்கு உண்டு. அவர்களின் உதவியால் தேவர்களை ஆதரிக்கும் எல்லா அசுரர்களையும் எளிதில் கொன்றுவிடலாம். இதுவே என் திட்டம். இவ்விதமாக எல்லா எதிரிகளையும் நான் வென்று எவ்வித தடங்களுமின்றி இவ்வுலகை அரசாள்வேன். சாம்பரன், நரகாசுரன், பாணாசுரன் ஆகியவரெல்லாம் என் ஆப்த நண்பர்கள் என்பதை நீர் அறிவீர். தேவர்களை ஆதரிக்கும் அசுரர்களுக்கு எதிராக நான் இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது அவர்கள் எனக்கு பெரும் துணையாக இருப்பார்கள். நிச்சயமாக நான் என் எதிரிகளை எல்லாம் தீர்த்து கட்டுவேன். தயவு செய்து நீர் உடனே விருந்தாவனம் சென்று மதுரா நகரின் அழகையும் மல்யுத்த விழாவையும் காணும் ஆவல் கொள்ளும்படி அவ்விரு சிறுவர்களை ஊக்குவித்து அவர்களை இங்கு அழைத்து வர வேண்டும். கம்சனின் திட்டத்தை கேட்ட அக்ரூரர் கூறினார், அன்புள்ள அரசனே, உனது அரசியல் எதிரிகளுக்கு எதிராக நீர் தீட்டியிருக்கும் திட்டம் மகத்தானது. ஆனால் நீர் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிடில் உம் திட்டம் நிறைவேறாது. மனித யத்னத்தை கடவுள் தோல்வியுற செய்யலாம். நாம் பெரிய திட்டங்களை வகுக்கலாம். ஆனால் உன்னத அதிகாரியான கடவுள் அதை ஆமோதித்தாலன்றி நம் திட்டங்கள் தோல்வியுறும். இறுதியில் முடிவு செய்பவர் உன்னத அதிகாரியே என்பதை உலகினர் எல்லோரும் அறிவார்கள். மூளையில் சிறந்தவன் பெரிய திட்டங்களை வகுக்கலாம். ஆனால் விளைவுகளான இன்ப துன்பங்களுக்கு அவன் ஆளாக வேண்டும். உன் நண்பன் என்ற முறையில் உனது திட்டத்திற்கு எதிராக உன் விருப்பம் போல் கிருஷ்ணனையும் பலராமரையும் இங்கு அழைத்து வருகிறேன். இவ்வாறு நண்பர்களுக்கெல்லாம் கட்டளைகள் பிறப்பித்துவிட்டு கம்சன் ஓய்வு பெறச் சென்றான். அக்ரூரர் விருந்தாவனம் நோக்கி பயணமானார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 36ஆம் அத்தியாயமான கிருஷ்ணரை அழைத்து வர கம்சன் அக்ரூரரை அனுப்புகிறான் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.